ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Emotional ஆகிட்டேன் நான், கொஞ்சம் நேரம் ஒரு மாதிரி ஆகிட்டேன். ஸோ எனக்கும் சில மெமரிஸ் இருக்கும் இல்லையா? சரி, உண்மையுமே கேஎம் மேஜிக் ரொம்ப close to heart K M fans எனக்கு எப்போவுமே. ஸோ அதோட பிக் மெமரியோட அந்த பேஜஸ்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். உங்களுடைய இரநூத்தி இருபத்தஞ்சி போஸ்ட்டும் பார்த்துட்டு தான் இந்த போஸ்ட்டை பற்றியே பேசுகிறேன். கதிர்முல்லையோட ஃபேன்ஸு, ஸோ ரொம்ப ஹாப்பிங்க. ஸோ விஜய் காவேரி இப்போ விக்காவோட ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று நம்ம எல்பி கையில் ஒரு கேரிகேச்சர், அதாவது ஒரு கேலி சித்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஆக்டரோட ஒரு பொம்மை மாதிரி அப்படி வச்சுக்கலாமா? ஆனால் அது அவார்டு, அவங்க ஃபேனோட அவார்டு, பொம்மைன்னு சொல்கிறத விட ஒரு ஃபேன் ஒரு ஹீரோவுக்கு கொடுக்குற ஒரு அவார்டு. அன்றைக்கி ஷூட்டிங்கில் நம்மளுடைய சுவாமி இல்லை போல், அதனால் எல்பி கிட்டே கொடுத்துருக்காங்க. கேஎம் மேஜிக் வந்து எல்பியோட பர்த்டே அன்றைக்கி போயிட்டு அவங்கள மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அந்த போஸ்ட்டில் இன்னும் ஒரு முக்கியமான மூன்று பர்சன்ஸ் இருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் ஜேஎஃப்சி அப்படிங்கிற ஒரு ஃபேன் பேஜ், அப்புறம் இஆர் ஃபேமிலி எடிட்ஸ். அடடே, இங்கே இஆர் ஃபேமிலியும் வந்துட்டாங்க. ஸோ இஆர் எனக்கும் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், உங்களுக்கு தெரியும் கேஎம்இஆர் அப்படின்ட்டு. சரி, விஷயத்துக்கு வாங்க, மெமரிஸ்குள்ளே இருக்கீங்க அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்ச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மீட் அவங்கள மீட் பண்ணணும் அப்படின்னு போயிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி இல்லை ஃபஸ்ட் டைம் எல்பியை மீட் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லணும்னா எல்பி அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்திருக்காங்க. அதில் ஒரு சில இடங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஸ்வீட்டாக பேசியிருக்காங்க. ரொம்ப டைம் எடுத்து எல்லாத்தோட எடிட்ஸும் பர்த்டேக்கு பண்ணது எல்லாமே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் we touch the cashew, நம்ம கேஷ்யூ நட் பாப்பா இருக்காங்க இல்லையா, அது பில்லோ தான். ஸோ அந்த பில்லோவை டச் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணி டச் பண்ண சொல்லியிருக்காங்க அவங்களே காவேரி. அது எவ்வளோ ஸ்பெஷல் இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு அழகான விஷயம். இப்போது நம்ம நிஜத்தில் ஒருத்தங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கள போய் பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம அக்கா உங்கள் குழந்தைய நான் தொட்டு பார்க்கட்டா அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் ஒரு சிலருக்கு வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விக்கா ஃபேனாக போகும்போது அந்த ஒரு விஷயத்தையும் காவேரியே செய்ய சொல்லியிருக்காங்க போல். ஸோ அதுதான் எனக்கு அந்த வேர்டிங் படிக்கும்போது இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்புறம் பிரவீன் வினட் சாருக்கு ஒரு லெட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க போல். அந்த லெட்டரில் அவர் ரொம்ப அவங்க முன்னாடியே அதை படித்து அதை பற்றி அப்ரிஷியேஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு விஷயமும் எஸ் சுவாமி அன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது மிஸ் பண்ணாலும் அந்த கேரிகேச்சர் அது வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு அவார்ட் மாதிரி, கரெக்டாக ஃபேனோட அவார்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் கொடுத்துருக்கிறதையும் அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எல்பிக்கும் அந்த மாதிரி இருக்கும். பொக்கே கொடுத்துருக்காங்க பர்த்டேக்கு, ஒரு லெட்டர் கூட கையில் இருந்தது. ஸோ செம சூப்பரான விஷயம். ஸோ இதில் பங்கு பெற்றிருக்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபேன்ஸ் வந்து செலிப்ரிட்டிஸை மீட் பண்ணுறது. அது ரொம்ப அழகாக டீட்டெயில்டாக ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. பர்ஸ்னலாக வந்து இஆர் ஃபேன்ஸும் கேஎம் ஃபேன்ஸும் என்னுடைய ஒரு குடும்பம் இல்லையா? ஸோ எஸ்ஜிபிலேயே அதில் நான் எந்தெந்த சீரியல் பேசியிருக்கணும் அவங்க எல்லோரும் இன்னும் இருக்காங்க கரெக்டாக. நான் எப்போவாச்சும் ரீசெண்டாக வந்து ஒரு விக்கா ஃபேன் என்கிட்ட பே பேசினாங்க. அக்கா என்ன தெரியுமா அப்படின்னாங்க. இல்லைப்பா எனக்கு தெரியல, எனக்கு விக்கா ஃபேன் பேஜஸ் பற்றி அதிகம் தெரியல, நீங்கள் வேறு ஐநூறு ஆயிரம் பேஜ் இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அக்கா நான் தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கேஎம் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பேஜை லிங்க் அனுப்புனாங்க. அட நீயாடா அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி ஜிபிலையுமே சொல்கிறது என்னென்னா, முழுக்க முழுக்க இவங்க எல்லாருமே மகாநதியை மட்டுமே நோக்கி வந்த என்னோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, பல வருடங்களாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ லக்ஷ்மி இந்த சீரியல் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, நம்மளும் இந்த சீரியல் பார்க்கலாமே அப்படின்னு அட்லீஸ்ட் ஒருத்தராச்சும் இருப்பாங்க. எனக்கு தெரியும் அந்த ஒருத்தர் யாருன்னு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி நான் சீரியல் எனக்காகவும் பார்க்குறவங்களா இருக்காங்களே, அது மாதிரி ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு இந்த மாதிரியான மெமரிஸை கலெக்ட் பண்ண மாதிரி இருந்தது. அந்த குட்டி விஷயம் ரொம்ப அழகு. அந்த கேரிகேச்சர் சொல்லணும்னா எல்பி வந்து சுவாமி கிட்ட அதை கொடுத்துருக்காங்க. இது டோட்டலாக விக்கா ஃபேன்ஸ்க்கு ஒரு சந்தோஷமான விஷயம். சும்மா அங்கே இங்கேயும் யாராச்சும் சொல்கிறது நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்ணு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அவங்க ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, பார்க்க ஹாப்பியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, அவங்க வாங்கின அவார்டை வந்து டேரக்டர் டீம் கிட்ட எல்லாத்துட்டையும் காட்டும்போது அவங்களுக்கும் உழைச்ச எல்லாத்துக்குமே கூட உழைச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி ரைட்டாக அங்கேருந்து மறுபடியும் ஓடுவாங்க, நம்மளை என்டர்டெயின் பண்ணுவாங்க. சரி, எனிவேஸ் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம், எக்கச்சக்கமான மெமரிஸ். சீரியஸாக சொல்லணுன்னா நான் ஒரு வெளியில் போயிட்டு வரலான்னு இருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். சித்தூர் ரிலேட்டடாக நிறைய வீடியோ பார்த்துட்டுனாவே நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்குவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. எனிவேஸ் இந்த பேஜை போய் பார்த்துட்டு வந்ததுனால உங்களுடைய கருத்துக்கள் stadium. Big thanks to K M Magic page.